சென்னை போரூரில் அமைந்த பழமை வாய்ந்த சோழர் கால கோவிலும் இராம அவதாரம் உருவாக காரணமான மகா காளியம்மன் கோவில் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்டு கலச அபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை போரூரில் அமைந்த மகாகாளி அம்மன் கோயிலில் பிள்ளையார்பட்டி பிச்சைகுருக்கள் பழமை வாய்ந்த போரூர் காளியம்மன் கோயிலுக்கு வருகை தந்து பக்தர்களுடன் கலச பூஜை செய்து வழிபட்டார். வடக்கு திசை பார்த்து உக்கிர நிலையில் உள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் சிலையை 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ ஊரக பெருமாள் கோயிலில் வைத்திருந்ததை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் போரூர் பகுதி மக்கள் அனுமதி பெற்று காளி அம்மன் சிலையை ஊரக பெருமாள் கோவிலில் இருந்து ஊர்வலமாக மேள தாளங்களுடன் கொண்டு வந்து வழிபட்டனர். கடந்த 8 ஆண்டுகளாக போரூர் சுற்றுவட்டார பகுதியில் அமைந்த ராமாபுரம், கெருகம்பாக்கம், போரூர் உள்ளிட்ட 7 கிராம மக்கள் வழிபட்டு வந்த சோழர் கால கிராம தேவதை கோவிலான மகா காளியம்மன் ஆலயத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கருங்கற்களால் கட்டப்பட்ட ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் உற்சவ அம்மன் மற்றும் கலசம் விநாயகர் சிலை வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். கருங்கற்களால் கட்டப்பட்ட இக்கோவிலில் வருகிற 10ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இராமநாத ஈஸ்வரர் திருக்கோயில் பிரதோஷ அன்பர்கள் அறக்கட்டளை மற்றும் மகா காளியம்மன் திருக்கோயில் அறக்கட்டளையினருடன் திருக்கோயில் திருப்பணி குழுவினர் சிறப்பாக செய்துள்ளனர்.
விமரிசையாக அழகிய தமிழகத்தில் அருமையான சென்னையில் போரூர் என்ற பெரும் நகரிலே நமக்கெல்லாம் சகல செல்வங்களும் சகல வீரியத்தையும் தரக்கூடிய மகாகாளியம்மனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே இந்த